கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இந்த இரவு வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றும் யாத்திராகமத்தின் தொடர்ச்சியாக பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் வராதிருங்கள் மோசே வாருங்கள் இயேசு என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, பின்பு நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கள். ஆசாரியர்களும் ஜனங்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடிக்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராதிருக்க கடவர்கள் என்றான். கர்த்தரிடத்தில் வராதிருக்க கடவர்கள். பாருங்கள், பழைய ஏற்பாட்டு எச்சரிப்பை கர்த்தரிடத்தில் வராதிருங்கள், இதுதான் பழைய ஏற்பாட்டு செய்தி. அவர் அன்புள்ளவர் எனினும் உங்கள் பாவங்களுக்காக பலி இதுவரை செலுத்தப்படாததினால் கர்த்தரிடத்தில் வராதிருங்கள் என்கிற செய்தியே பழைய ஏற்பாடாய் பிரகடனப்படுத்தப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ வராதிருங்கள் என்று அல்ல, அது வாருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று. அங்கே கர்த்தரிடத்தில் வராதிருங்கள் என்பது செய்தி, இங்கே கர்த்தரிடத்தில் வாருங்கள் என்பது செய்தி. ஏன் இந்த வேறுபாடு? அங்கே பரிகாரம் செலுத்தப்படவில்லை. பாவத்துடனே பிதாவின் சமூகம் சென்றால் அவன் பாவமே அவனை கொன்றுவிடும். இங்கே அந்த பரிகாரமாய் இயேசுவே சிலுவையில் அறையப்பட்டபடியால் இங்கு பாவம் செத்துவிட்டது. ஆகவே நீங்கள் பலியாம் இயேசுவிடம் வரும்போது அவர் மூலமாய் நீங்கள் பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவராலே பெறுகிறீர்கள். எபேசியர் மூன்று பன்னிரெண்டிலே அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆம், இதேதான் இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்கிறார். அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.